Welcome to our channel Tamilodu vilayadu. என்ன குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு இந்த பாடத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாட எண் பதினொன்றில் இருக்கக்கூடிய ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற பாடங்கள் எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்க, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரி, இந்த பாடத்தை பார்க்கலாமா? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னா என்ன மீனிங்? அதாவது எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் அனைவருக்குமே என்ன கிடைக்கும்? ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வு கிடைக்கும், நல்ல எதிர்காலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எப்படி இந்த விலங்குகளெல்லாம் நம்மளுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த விலங்குகள் பற்றியும் இந்த பாடத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இந்த பாடமும் புரியும், இந்த கதையோட நீதியும் புரியும். சரி வாங்க இந்த பாடத்தை பார்க்கலாம். ஒரு காட்டில் வந்து விலங்குகள் எல்லாம் வாழ்ந்துகிட்ருக்கு. அதில் ஒரு விலங்குகளுக்கும் மற்ற விலங்குகளுக்கும் என்ன நடக்குது? ஒரு விவாதம் நடக்குது. விவாதம்னா இங்கே யார் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டுட்டு பேசுகிறாங்க. விவாதம்ங்கிறது வேற, உரையாடல்ங்கிறது வேற. உரையாடல்னா அவங்களோட கருத்துக்களை வந்து பரிமாறிக்கொள்றது உரையாடல். விவாதம் அப்படிங்கிறது போட்டி போட்டுட்டு பேசுறதுக்கு பேர் என்னது? விவாதம் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க, விவாதம் அப்படின்னு. ஒரு காட்டில் மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் விவாதம் நடந்தது. அப்போது இங்கே பாருங்கள், என்னென்ன விலங்குகள் எல்லாம் இருக்குது? சிங்கம், புலி, மான், முயல், அந்த மாதிரி நிறைய விலங்குகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, மரங்கள் கூடிய மரங்கள் கூட பேசுகிறாங்க இல்லையா? மரங்கள் யாருக்கெல்லாம் விவாதம் நடக்குது? மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் தான் இங்கே விவாதம் நடக்குது. அப்போது மரங்களும் விலங்குகளும் என்ன பண்ணிக்கிறாங்க? விவாதம் பண்ணிக்கிறாங்க. விவாதம்னா சண்டையிடு சண்டையிடுற மாதிரி பேசிக்கிறாங்க அப்படின்னு மீனிங். அப்போ பாருங்க, மரங்கள் சொல்கிறாங்க, நாங்கள் தான் எல்லாருக்கும் அதிகமாக பயன்படுகிறோம், ஆகவே உங்களை விட நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மரங்கள் தான் எல்லாத்துக்குமே அதிகமாக பயன்படுது, எல்லா விஷயத்துக்குமே மரங்கள் வேணும் இல்லையா? அப்போ தான் நமக்கு மழை வரும், நமக்கு பொருட்கள் இது எல்லாமே வந்து நம்ம மரத்திலிருந்து நம்ம எடுத்துக்குவோம் இல்லையா? அதற்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது? மரங்களை நம்ம அழிக்கக்கூடாது. அப்போது மரங்கள் எல்லாம் என்ன சொல்லுதான்? நான் தான் இங்கே பெரியவன், என்னால் தான் நீங்கள் எல்லாருமே பயனடைகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுதான் மற்ற விலங்குகள் பார்த்தா. அப்போ விலங்குகள் எல்லாம் சொல்கிறாங்களாம், எங்களால் தான் நீ பாதுகாப்பாக வளர்கிறீர்கள், ஆகவே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க? விலங்குகள் சார்பாக சிங்கம் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது நாங்கள்லாம் காட்டில் வசிக்கிறதுனால தான் மரங்களை வெட்டுறதுக்கு மனிதர்கள் உள்ளே வர்றதில்லை, அதனால் நீங்கள் எங்களால் தான், விலங்குகள்னால தான் மரங்களே நீங்கள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் மரங்களை பார்த்து சொல்லுது. அதுக்கு மரம் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் உயர்ந்தவர் என ஒரு போட்டி வைத்து பார்த்து விடுவோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இங்கே யார் உயர்ந்தவர் அப்படின்னா யார் பெரியவங்க, மரங்களா இல்லை ம விலங்குகளா பெரியவங்க அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி வச்சு பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி மரம் வந்து விலங்குகளை பார்த்து கேட்குது. அதுக்கு சிங்கம் சொல்கிறாங்க, அல்லது மற்ற விலங்குகள் எல்லாரும் சொல்கிறாங்க, ஓ நாங்கள் தயார், என்ன போட்டி சொல்லுங்கள் அப்படின்னு விலங்குகள் மரங்களை கிட்ட போட்டியிட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மர மரங்கள் மரங்கள் எல்லாம் சொல்கிறாங்க, ஒரு மாதத்துக்கு நீங்கள் எல்லாம் இந்த காட்டை விட்டு வெளியே சென்று வசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எத்தனை நாட்கள்? முப்பது நாட்கள் அல்லது முப்பத்தி ஒரு நாட்கள். வெரி குட் செல்லக்குட்டீஸ். இப்போது அந்த முப்பது நாட்களோ அல்லது முப்பத்தி ஒரு நாட்களோ இருக்கக்கூடிய ஒரு மாதத்தில் என்ன பண்ணணுமா? இந்த விலங்குகள் எல்லாம் காட்டை விட்டு வெளியே சென்று வசிக்க வேண்டும் அப்படின்னா வெளியே காட்டை விட்டு வெளியே போய் வாழணும், மரங்கள் இல்லாத இடத்துல போய் வாழணும், இதுதான் உங்கள் போட்டி, இந்த போட்டிக்கு தயாரா அப்படின்னு சொல்லிட்டு விலங்குகளை பார்த்து யார் கேட்குறா யார் கேட்குறா மரம் இங்கே கேட்குது. அப்போது இந்த விலங்குகள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? சரி, இப்போட்டிக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த போட்டியை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நாங்கள் இந்த போட்டிக்கு நாங்கள் இந்த போட்டியை ஏற்றுக்கிறோம், பார்த்துடலாம், யார் பெரியவங்கன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி விலங்குகள் எல்லாரும் சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி செல்கின்றார். பாலைவனம்னா என்னது? அங்கே மரங்கள் செடிகள் எதுவுமே இருக்காது, வறண்ட மணல் நிலப்பகுதியாக தான் இருக்கும். பயங்கரமாக வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய நிலப்பகுதியாக தான் இருக்கும். அதனால் அங்கே மரங்கள் செடிகள் எல்லாம் வளராது. சரியா குட்டீஸ்? அப்போது எல்லா விலங்குகளும் என்ன பண்ணுறாங்க, பாலைவனத்துக்கு போயிடுறாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் பாலைவனம் போயிட்டாங்க. பாலைவனம் போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? மரங்கள் இல்லாமல் குளிர்ச்சியே இல்லை, ஒரு ஒரே வெப்பமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லி எல்லா விலங்குகளும் நினைக்கிறாங்க. அதாவது மரங்கள் நம்மளை சுற்றி மரங்கள் இல்லைன்னா நல்ல காற்றோட்டம் இருக்குமா? இருக்காது இல்லையா? குளிர்ச்சி கிடைக்குமா? கிடைக்காது. வெயில் மட்டுமே இருக்கக்கூடிய பாலைவனத்தில் குளிர்ச்சியை நம்ம எதிர்பார்க்க முடியுமா? முடியாது இல்லையா குட்டீஸ்? அப்போது விலங்குகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இவ்வளவு குளிர்ச்சியான இடத்துல நல்ல உணவுகளோடு இருந்து வளர்ந் வளர்ந்த விலங்குகள் எல்லாம் பாலைவனத்தில் என்ன பண்ணுறாங்க, விலங்குகளுக்கு உணவும் கிடைக்கல, குளிர்ச்சியும் கிடைக்கல, வெறும் வெயில் மட்டும்தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு விலங்குகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, கவலைப்பட ஆரம்பிக்கிறாங்க. எனக்கும் எந்த கிழங்கும் காயும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி முயல் சொல்கிறாரு. எனக்கு இங்கே எந்த உணவும் கிடைக்கல, காய்கறிகள் கிழங்குகள் எதுவுமே எனக்கு கிடைக்கல உணவாக எடுத்துக்கொள்வதற்கு அப்படின்னு சொல்லி முயல் வருத்தப்படுறாங்க. அந்த டைம் பார்த்தா திடீர்னு என்ன பண் என்ன ஆயிடுச்சு, ஒரு நாள் பாலைவனத்தில் வேட்டைக்காரர்கள் வந்து விலங்குகளை வேட்டையாடுகின்றனர். இந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும் போதே ஆல்ரெடி இவங்களுக்கு என்ன இல்லை, உணவு இல்லை, குளிர்ச்சி இல்லை, இந்த நிலைமையில இருக்காங்க. அந்த டைம் பார்த்து என்னாச்சு, வேட்டைக்காரர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, விலங்குகளை வேட்டையாடுவதற்காக பாலைவனத்தை நோக்கி வந்துட்டாங்க. அப்போது என்ன நடந்துச்சு, ஐயோ நாங்கள் எப்படி தப்பிப்பது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் என்ன பண்ணுறாங்க, அச்சமும் பயமும், அதாவது பயமும் கவலையும் கொல்லி கொள்கிறாங்க. அதாவது இந்த பாலைவனத்தில் நாங்கள் எப்படி தப்பிச்சு எங்கே போய், இப்போ காடுகள்னால் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கவோ மறைஞ்சுக்கவோ நமக்கு இடம் இருக்கும், அதுலேருந்து விலங்குகள் தப்பிப்பாங்க வேட்டையா வேட்டையர்கள் கிட்ட இருந்து. ஆனால் பாலைவனத்தில் சமமான நிலப்பகுதி தான் இருக்கும், மணல் மட்டுமே தான் இருக்கும். அப்போ அங்கே என்ன பண்ண முடியாது, எது எங்கேயும் போய் மறைஞ்சு மறைஞ்சிக்க முடியாது இல்லையா?
அப்போது விலங்குகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? பயப்படுறாங்க. ஐயோ நாங்கள் எப்படி தப்பிப்பது அப்படின்னு சொல்லி பயந்துக்கிறாங்க. அப்போ என்னாச்சு? இந்த மாதிரி டைமில் அங்கே மறைந்து கொள்ளவும் இடமும் இல்லை. அதனால என்னாச்சு? வேட்டைக்காரர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? சில விலங்குகளை வேட்டையாடி தூக்கிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே எந்த விலங்குகள் தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். மான், முயல் போன்ற விலங்குகளை எல்லாம் வேட்டையாடி தூக்கிட்டு போயிடுறாங்க. மீதி விலங்குகள் எல்லாம் ஒன்று கூடி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம காட்டை விட்டு வந்தது தவறு, நம்ம அங்கேருந்து வந்திருக்க கூடாது, நம்ம மறுபடியும் காட்டுக்கே போவோம் அப்படின்னு சொல்லி நான் அவங்களோட தவறை உணர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்க? காட்டுக்கே திரும்பி செல்கிறாங்க. பாருங்க, மீதி விலங்குகள் ஒன்று கூடின. நம் பாதுகா நாம் பாதுகாப்பான காட்டை விட்டு வந்தது தவறு, மீண்டும் காட்டிற்கு செல்வோம் என்று முடிவெடுத்தன. எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்துடுறாங்க, நம்ம காட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? அதுக்கப்புறம் பாருங்க, விலங்குகள் இல்லாத நேரத்தில் காட்டுக்குள் புகுந்த மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்க? மரங்களை வெட்டினர். பார்த்தீங்களா, விலங்குகள் இருந்தால் அந்த காட்டுக்குள்ளே போறதுக்கு மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க? அச்சப்படுவாங்க இல்லையா? விலங்குகள் நம்மளை பிடித்து அடித்து உணவாக உன்றுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளெல்லாம் இரையாக்கிரும், நம்மளெல்லாம் சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? மனிதர்கள் காட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. காட்டுக்குள்ளே விலங்குகளே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க மனிதர்கள்? அவங்களோட சுய தேவைகளுக்காக பொருட்கள் செய்ய, வீடுகள் கட்ட, அந்த மாதிரி தேவைகள் எல்லாம் இருக்கு இல்லையா? மேசைகள், நாற்காலிகள் இதெல்லாம் போன்றவைகள்லாம் தயாரிக்க என்ன பண்ணுறாங்க? ம காட்டுக்குள்ளே புகுந்து மரங்களை அழிச்சிடுறாங்க. மரங்கள் எல்லாம் வெட்டினா நமக்கு மழை கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ விலங்குகள் க மரங்கள் இல்லாத இடத்துல விலங்குகள் வாழ முடியுமா? முடியாது இல்லையா குட்டீஸ்? அப்போது விலங்குகள் இல்லாத நேரத்தில் காட்டுக்குள் புகுந்த மனிதர்கள் மரங்களை வெட்டினர். மரங்கள் வெட்டினதுனால என்னாச்சு? இங்கிருந்த மரங்கள் போட்டி போட்டுட்டு பேசினாங்க இல்லையா? பார்க்கலாம் யார் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், நீங்கள்லாம் காட்டை விட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ அந்த விரங் அந்த மரங்கள் எல்லாமே என்ன பண்ணுறாங்க? வருத்தப்படுறாங்க. ஐயோ விலங்குகள் இல்லாததுனால நம்ம மனிதர்கள் எல்லாம் உள்ளே வந்து நம்மளை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வருத்தப்படுறாங்க. அப்புறம் வெட்டிய விறகுகளை எல்லாம் என்ன பண்ணுறாங்க? மனிதர்கள் எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போது என்னாச்சுன்னு பார்க்கலாமா? வெட்டப்பட்ட மரங்களை பார்த்து திரும்பி வந்த விலங்குகள் அதிர்ச்சி அடைந்தன. விலங்குகள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? அவங்களோட தோல்வியை ஒத்துக்கொண்டு நம்ம வந்து பண்ணது தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப காட்டுக்கே வந்த விலங்குகளுக்கெல்லாம் என்ன ஆச்சரியம்னா, ஐயோ இங்கிருந்த மரங்கள் எல்லாத்தையும் வெட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கவலையாக அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது விலங்குகள் எல்லாம் கேட்குறாங்க, மரங்களே உங்களுக்கு என்னவாயிற்று அப்படின்னு சொல்லிட்டு மரங்களை எல்லா மரங்களையும் பார்த்து கேட்குறாங்க, மரங்களே உங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாதி மரங்கள் தான் இருக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மரங்கள்லாம் கவலையாக பதில் சொல்கிறாங்க, நீங்கள் இல்லாத நேரத்தில் சில மரங்களை மனிதர்கள் வெட்டி எடுத்து சென்று விட்டனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, மனி விலங்குகள் இல்லாதனால மரங்களை மனிதர்கள் வெட்டிட்டு வெட்டி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மரங்கள் சொல்கிறாங்க. அதுக்கு அதற்கு என்ன சொல்கிறாங்க? மரங்கள் திரும்ப கேட்குறாங்க, எங்கே சில நண்பர்களை காணோம், எங்கே உங்களிலிருந்து சில விலங்குகள் உங்கள் நண்பர்கள் எல்லாம் காணோம் அப்படின்னு சொல்லி மரங்கள் என்ன பண்ணுறாங்க? விலங்குகளை பார்த்து கேட்குறாங்க. அப்போது விலங்குகள் சொல்கிறாங்க, பாலைவனத்தில் இருந்தபோது எங்களுக்குள் எங்களுள் சிலரையும் வேட்டையாடி சென்று விட்டனர். நாங்கள்லாம் பாலைவனத்தில் இருந்தோம், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு யார் இங்கே பெரியவன் பார்க்கறக்காக சண்டை போட்டுட்டு நாங்கள் பாலைவனம் போயிருந்தோம் இல்லையா? அப்போது அந்த டைமில் எங்களில் இருக்க சிலரை மனிதர்கள் வேட்டையாடி கொண்டு போயிட்டாங்க. அதனால் எங்கள் எங்ககிட்ட இருக்க விலங்குகளை காணோம், பாதி பேர் இல்லை அப்படின்னு சொல்லி விலங்குகளும் வருத்தமாக மர மரங்கள் கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மான் சொல்கிறாங்க, எங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு எல்லாமும் காட்டில் தான் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி மான் வந்து மரம் மரத்தை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கு மரம் சொல்கிறாங்க, ஆமாம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்களா, காடுகள் இல்லாமல் விலங்குகள் வாழ முடியாது, விலங்குகள் இல்லாமல் காடுகளில் இருக்க மரங்களும் இருக்க முடியாது. அதே மாதிரி அந்த மரங்குகள் மரங்கள் எல்லாம் இல்லாமல் மனிதர்கள் வாழவே முடியாது இல்லையா குட்டீஸ்? இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போவுமே என்ன பண்ணணும்? உதவியாக இருக்கணும். அதே மாதிரி ஒருத்தர் இல்லாமல் ஒருத்தர் சிறப்பாக வாழலாம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த கதையிலேருந்து நம்ம அதுதான் தெரிஞ்சுக்கிறோம். எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் தான் எல்லார்னாலையுமே ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும் இல்லையா? அதுதான் இந்த கதையை நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து பாருங்க, இங்கே யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்கள் என்று இல்லை, அனைவரும் சமமானவர்களே, எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லி இந்த மரங்களும் விலங்குகளும் ஒரு தீர்மானத்துக்கு வர்றாங்க. சரியா குட்டீஸ்? இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் நம்ம என்னால் என்ன பண்ண முடியும், சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும், நம்மளோட தேவைகளை கூட நம்ம சிறப்பாக பூர்த்தி செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். இதில் இந்த பாடத்துலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்னா, ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டோம். சரியா குட்டீஸ்? இதோட நீதி பாருங்க, நீதி கருத்து, ஒற்றுமையே வலிமை. ஒற்றுமையாக இருந்தால் யா நம்மளை நம்மளை யாருனாலையும் என்ன பண்ண முடியாது, நமக்கு யாருமே எந்த துன்பமுமே தர முடியாது அப்படிங்கிறது தான் இந்த பாடத்தில் சொல்லியிருக்காங்க. பாருங்க குட்டீஸ், இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? விலங்குகள் காடுகள் இல்லாமல் மனிதர்கள் கூட வாழ முடியாது, மரங்கள் இல்லாமல் மனிதர்களும் வாழ முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணக்கூடாது? மரங்களையும் அழிக்க நினைக்கக்கூடாது, விலங்குகளையும் அழிக்க நினைக்கக்கூடாது. மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் எல்லாமே இந்த உலகத்துக்கு என்னது? சமமான ஒன்று தான். யாருமே இதில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் கிடையாது. இவங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தோம்னா தான் அனைவருமே வாழ முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பாடத்திலிருந்து கற்றுக்கிறோம் குட்டீஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த பாடம் பிடிச்சிருக்கு இல்லை புரிஞ்சிருச்சு அப்படின்னா எங்களுக்கு எனக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் தேவைப்படும், அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலில் தொடர்ந்து இது போல் பல பாடங்கள் வர இருக்குது. அதனால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. Thanks for வாட்சிங். Thank you.